Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பறையர் கூட்டமைப்பின் உறவின் முறை கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் நெல்சன் கோவிந்தராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கும், நலமா இருக்கும்.
இப்ப சமீப காலமா உங்களுடைய பதிவுகள்லாம் முகநூல்ல எல்லாம் பார்க்கும்போது இடஒதுக்கீடு பிரச்சனையில நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க. இங்க சமூக நீதி காத்த மண், இந்தியாலேயே தமிழ்நாடு மாதிரி ஒரு சமூக நீதியை காக்கக்கூடிய மண் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த சூழல்ல இல்ல மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, இங்க ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க. அது ஏன், என்ன கருத்து, அதாவது நீங்களே சொல்லுங்களேன்.
வணக்கம். நம்ம இந்தியால வந்து சட்ட மேமேதை அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தை இயற்றின பிறகு இந்திய அளவுல வந்து 50% சட்டத்தை ஏதாவது வந்து உருவாக்குறாங்க. பாக்கி 50% இடஒதுக்கீடு என்பது பொது பிரிவினுக்கு, அதாவது எல்லாருமே அதுல வந்து கலந்துக்கலாம். அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல்களை உருவாக்கும் போது இந்திய அளவுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சமீபத்துல நம்ம சங்கத்தை இருக்கக்கூடிய நமது பறையர் சமூகத்தை ஒருங்கிணைப்பதற்கு ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிராவெல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அளவுல வந்து அந்தந்த மாநிலங்களில் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலயுமே அப்படி வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கணக்கு செஞ்சு பார்க்கும்போது உள்ளபடியே எஸ்சி எஸ்டிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அநீதியத்தான் வந்து செஞ்சிருக்காங்க. இது யார் செஞ்சது, எப்படி செஞ்சது, இது உருவாக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த தலைவர்கள் ஏன் இதை பத்தி எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஆய்வுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம பொதுவா யாரையுமே நம்ம குற்றப்படுத்தல. ஆனால் இந்திய அளவுல தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதி பேசக்கூடிய, சமூக நீதிக்கு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு 100% அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து என்னால உறுதியா சொல்ல முடியும்.
இல்ல, எந்த மாதிரியான அநீதி?
இப்ப என்ன மாதிரியான அநீதின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஜார்க்கண்ட் எடுத்துட்டீங்கன்னா ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு ட்ரைபிள் வந்து முதல்வராக முடியும். அங்க ட்ரைபிள் மட்டும்தான் முதல்வராக முடியும். அப்போ ட்ரைபிளுக்கு வந்து இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா 7% 24% வந்து ஒவ்வொரு மாநில வாரியா கொடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 1% தான் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அந்த அதாவது இருக்கிற
இருக்கிற இடத்துல கொடுத்திருக்காங்க தானே.
கொடுக்குறாங்க. ஆமா,
அப்போ சரி, அப்போ இருக்கிற இடத்துல நீங்க கொடுக்கும் பொழுது இப்ப இந்தியாவுல இடஒதுக்கீட்டினுடைய கோட்பாடு என்ன? யார் ஒருவனை மேல இருக்கானோ அவன்கிட்ட இருந்து தன்னை தற்காத்து அவனுக்கு சமமா வரணும் அப்படின்னு சொன்னால் அரசு வந்து அவனுக்கு வந்து ஒரு விதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். அப்ப அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு இந்த இடஒதுக்கீடு என்பது வந்து பல இடங்கள்ல வந்து அவனுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடஒதுக்கீடு உருவாக்கியிருக்காங்க. அப்ப அந்த இடஒதுக்கீட்டை உருவாக்கும் போது இந்திய அளவுல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, யாராருக்கு எந்தெந்த இடத்துல தேவை அதிகமா இருக்கோ அந்த இடங்கள்ல தேவையை கூட்டி கொடுத்திருக்காங்க.
கண்டிப்பா
அப்ப அந்த வகையில ஒவ்வொரு ட்ரைபிள்கள் அதிகமா இருக்கக்கூடிய, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல ட்ரைபிள்ஸ் வந்து அதிகமா இருக்கிறதுனால அந்த இடங்கள்ல வந்து இடஒதுக்கீடு அப்படியே மாறுபடுது.
கண்டிப்பா. ம்
அப்போ அப்படியே நீங்க கொஞ்சம் மேற்கு இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா அங்க கொஞ்சம் மாறுபடுது, மத்திய இந்தியாவில மாறுபடுது, தென்னிந்தியாவில மாறுபடுது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காங்க. அந்த சூழல்ல நம்ம பார்க்கும்போது இங்க வந்து ட்ரைபிள்ஸே கிடையாது, அதனால 1% கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அப்ப 1% கொடுத்த பிறகு இந்தியாவுல வந்து எப்படி பாக்குறீங்கன்னு சொன்னா, இந்த இடஒதுக்கீடு எப்படி வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப ஓபிசி இருக்காங்கன்னா ஓபிசி, பிசி, எம்பிசி, அதாவது எம்பிசிங்கிறது வந்து இந்தியாவுல அளவு கிடையாது, எஃப்சி தான் இருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டுல. ஆமா.
அப்போ இந்த ஓசி கிட்ட வந்து இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு ஆட்கள் வரலன்னு சொன்னா இனியொரு இடஒதுக்கீட்டாளர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்
அதுக்குள்ளார இருக்கிறவங்க தான் பயன்படுத்திக்க முடியும், வேற யாருமே பயன்படுத்த முடியாது.
ம்
அப்போ சட்ட ரீதியா வந்து அந்த 50% வந்து 7% வந்து எஸ்டி கொடுத்திருக்காங்க,
ம்
16% வந்து எஸ்ஐ கொடுத்திருக்காங்க.
ம்
அப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கணும்?
16 + 7 இதைத்தான் நம்ம கொடுத்துருக்கணும்.
ம் ம்
இது என்ன பண்றாங்கன்னா 14 16 + 1 கொடுத்துட்டு பாக்கி 6% இந்த எம்பிசியும் பிசி மக்களும், அது 18 + 1ங்கிறது வந்து இப்போ சமூக நீதியில வாங்கின 18ல வெறும் 2 தானே கொடுத்துருக்காங்க.
இல்ல 18 + 1 இல்லையா? ம் ம்
நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது எஸ்சிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
பாக்கி 18%, 16% பிசி எம்பிசி தானே வச்சிருக்காங்க.
ம் ம்.
நம்மளுக்கு எதுவுமே இல்லையே. அப்போ இங்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு என்னுடைய கேள்வி.
ஓ, இந்த ரேஷியோ டோட்டலா தமிழ்நாட்டு இந்திய அளவுல இருக்கிற 25% சொல்லப்பட்ட அந்த ரிசர்வேஷன் வகுக்கிற காலகட்டத்துல 25% SC/ST இருக்கிறாங்கன்னு ஒரு கால்குலேஷன் வச்சிருந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, இருக்கு
அப்ப அந்த டைம்ல அந்த 25% இருந்து நீங்க சொல்ற மாதிரி இப்ப 18 + 1ன்னா 19 இருக்கு.
இருக்கு.
அப்ப மீதி இருக்கிற அந்த 6% எங்கன்னு கேக்குறீங்க. அதை ஏன் பிசிட்ட போயிடுச்சு?
எங்கன்னு கேட்கறது. ஆமாங்க, இப்ப நீங்க வந்து ஒன்றும் இல்ல, இப்ப நீங்க வந்து பிசி எம்பிசிக்கு நம்ம கேட்டகரியில கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ம்
இப்ப பிசிக்கு எம்பிசில இருக்கக்கூடிய அதிகப்படியான சீட்டு வரலன்னு சொன்னா அதே எம்பிசி வந்து பேக்லாக்கா அறிவிக்குது.
ம் ம் ம்
பிசியில வந்து அதுக்கான வேக்கண்ட் வரலன்னு சொன்னா பிசியில என்ன சொல்றாங்கன்னா பேக்லாக் அறிவிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே போல எஸ்சி எஸ்டிக்கு வரலன்னு சொன்னா அவங்களுக்கும் பேக்லாக் அறிவிக்கிறாங்க.
ம்
அப்ப அந்த இடத்தை வந்து யாருமே ஃபில்லப் பண்ண முடியாது.
ஃபில்லப் பண்ணல.
அவங்களுக்கு அவங்க தான் ஃபில்லப் பண்ண, இதுதான் சட்டம்.
ஆ.
அப்படி பண்ணுனா செல்லாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்திய அளவில் வழங்கப்பட்ட 6% இடஒதுக்கீட்டை இவங்க எப்படி பிசி எம்பிசி மக்களுக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
ஓ, இத வந்து இவங்கள்ட்ட கேக்குறீங்க. இது வரைக்கும் இந்த திராவிட ஆட்சியாளர்.
ஆமா ஆமாங்க. இப்ப
சரி, அப்ப இன்னொன்னு சொல்லப்படுது, இந்த 1% சொல்றாங்கல்ல, எஸ்டிக்கு எவ்வளவு சதவீதம்? இன்னைக்கு நிறைய எஸ்டி சமூகங்கள் வந்து எங்களுக்கு சாதி சான்றிதழே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு சாதி சான்றிதழே இல்லைன்றாங்க.
ஆமா,
இப்ப வந்து சில பகுதியில பாத்தீங்கன்னா மலையாளின்னு இலகுவா அவங்க அந்த மலையாளிங்கிற எஸ்டி சமூகத்துக்கான சான்றிதழ் வாங்கிட முடியுது. ஆனா மலைக்குறவர்னு ஒரு சாதி இருக்கு, அது எங்களுக்கு தனி ட்ரெடிஷன் இருக்குது, எங்களோட கலாச்சாரம் வேற, எங்களுக்கு தனியா சான்றிதழ் கொடுன்னு கேக்குறாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருளருக்கு சாதி சான்றிதழ் கிடைக்கல, அதியனுக்கு சாதி சான்றிதழ் கிடைக்கல அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இங்க எஸ்டில இருக்குது. எஸ்டில ஏற்பட, ஏன்னா நம்ம சேனல்லயே நீங்க இன்னும் கொஞ்சம் கீழே போய் பாத்தீங்கன்னா நிறைய சேனல்ல நான் நிறைய மலைகளுக்கு, இந்த மலை பிரதேசங்களுக்கு கள்ளக்குறிச்சி பகுதியில போகும்போது இதை நான் பார்த்தேன். மலையாளி சான்றிதழ் எடுத்துக்க சொல்றாங்க, ஆனா என்னுடைய சமூகம் அது இல்ல, நான் வந்து மலைக்குறவர், எனக்கு சாதி சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு ஒரு வக்கீல் பேசியிருக்கார், முருகன் ஒரு வக்கீல். இப்படி பலர் வந்து சாதி சான்றிதழுக்காக இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த 1%ங்கிறது உண்மை இல்லையோ? தமிழ்நாட்டுல உண்மையான எஸ்டியை கணக்கெடுத்தா இன்னும் கூடுதலா இருப்பாங்களா?
நிச்சயமா கூடுதலா இருப்பாங்க. ஏன் இது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார ஏன் இந்த சிக்கல் உருவாகுதுன்னு சொன்னா, சென்னை மாகாணமா இருக்கும் பொழுது பொதுவா தான் அங்க எல்லாமே இருந்தாங்க.
ஆமா ஆமா.
பொதுவா சென்னை மாகாணத்துக்குள்ளார எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற ஒரு பிரிவின் கீழே தான் அது சட்ட ரீதியா ஆங்கிலேயர் காலத்துல வகுக்கப்பட்டு இடஒதுக்கீட்டின் சார்பில் இருந்தாங்க.
ம் ம்
மொழிவாரியான மாகாணங்கள் பிரிக்கப்படும் போது என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பாதி பேர் வந்து தங்களுடைய நாட்டுக்கு திரும்புறாங்க, பாதி பேர் அங்க வந்து இங்கேயே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அரசு ஒரு திட்டமான்னு சொல்லுது, இப்ப இங்க யார் யாரெல்லாம் தங்களுடைய மாநிலத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு செல்லும், யார் யாரெல்லாம் மாநிலம் விட்டு இந்த பிற மாநிலங்கள் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து பிசியில வச்சிருப்பாங்க அல்லது எம்பிசியில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த அடிப்படையில வந்து அந்த மக்களுக்கு எதுவுமே அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியல.
ம். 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 ம்.
ஏன்னா எஸ்சி மக்களுக்கே தெரியாது.
கண்டிப்பா.
ஏன்னா எஸ்சி மக்களுக்கு இன்னும் இடஒதுக்கீடு என்ன அப்படின்னு சொன்னா பறையருக்கோ பல்லருக்கோ அல்லது அருந்ததியருக்கோ யாருக்குமே தெரியாது.
ம்.
எல்லாமே வந்து நம்ம ஒரு படிப்பினை கத்துக்கிட்டு நாம தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படித்த பிறகு அப்புறம் அதன் மூலியமும் நம்மளுக்கு இப்படியெல்லாம் நம்மளுக்கு அநீதி வழங்கப்பட்டிருக்குதா, நம்ம இப்படியெல்லாம் ஏமாத்தப்பட்டிருக்கிறோமா அப்படின்னு சொல்லித்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில தான் மலைவாழ் மக்களும் கூட நம்மளுக்கு நம்ம வந்து இந்த பிரிவின் கீழே தான் நம்ம வர்றோமா, அப்ப ஏன் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க?
ஆ.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த எஸ்டில வந்து வாங்கக்கூடிய ஈஸியான மெத்தட்னு கேட்டீங்கன்னா பிசியிலும் இருப்பாங்க ஒரு கம்யூனிட்டி, எம்பிசிலையும் இருப்பாங்க, எஸ்சிலையும் இருப்பாங்க.
ஆமா ஆமா. ம். ம்.
அப்ப அவங்க திடீர்னு போய் எஸ்டிலையும் வாங்கும்போது அவங்களை கண்டறியறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்குது.
ஆ.
அதை வந்து இன்னும் அரசு வந்து சரியான வழிகாட்டுதலுக்கு கொண்டு வரல.
ஓ. ம்.
உதாரணத்துக்கு போய் ஒரு ட்ரைபிள்ஸ் வந்து எனக்கு ஒரு எஸ்டி சர்டிபிகேட் வேணும்னு சொன்னா ஒரு தாசில்தார் என்ன சொல்லுவான்னா, உனக்கு பாம்பு பிடிக்க தெரியுமான்னு கேட்கறாங்க.
ஆமா.
அதாவது
அது என்ன மாதிரியான கொஸ்டின் புரிஞ்சுக்க முடியல.
அந்த நடைமுறைகளை வந்து அவங்க வந்து ஒழுங்குபடுத்தல.
ம்.
அப்போ இன்னைக்கு ஒரு 12வது படிக்கிற ஒரு 10th படிக்கிற பையனுக்கு, எனக்கு 10th தான் சான்றிதழ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா தேவைப்படும்.
ஆமா சார், சான்றிதழ். ஆமா. கண்டிப்பா.
ஒரு 10வது படிக்கக்கூடிய பையன் இன்றைக்கு வந்து நிறைய சரணாலயங்கள் உருவாக்கப்பட்டதுனால நிறைய பேர்த்த வந்து கீழே கொண்டு வர்றாங்க.
ம்.
அப்ப கொண்டு வந்த பிறகு ஒரு 10 ஆண்டு காலம் வந்து அவன் அந்த காட்டினுடைய வாசமே இல்லாத ஒரு பையனை அவனுக்கு சான்றிதழ் கேட்க போகும்போது அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, ஏதோ ஒரு கூலி வேலைக்கு ஒரு டவுனுக்குள்ளாரையோ இல்ல வேலை விவசாய காட்டுலயோ போய் எல்லாத்தையும் மறந்துருக்கலாம்.
ம்.
அவனுக்கு ஒரு பாம்பு பிடிக்க தெரியுமா அப்படின்னு உனக்கு அப்பதான் சர்டிபிகேட் தான் அவன் போய் கொடுப்பான்.
எப்படி கொடுப்பான்? ஆமா.
அப்ப இந்த சிக்கல்னால இந்த போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
இப்ப நீங்க சொல்ற நான் இப்ப புரிஞ்சுக்கலாமா? அதாவது ஒட்டுமொத்தமா இன்னைக்கு எஸ்டிக்கு 25ன்னு இந்தியாவில இருக்கிறத அந்த எஸ்சி எஸ்டி பவுண்டரியிலேயே வச்சிருக்கணும். எப்படி இன்னைக்கு வந்து 69% இடஒதுக்கீடை இவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்களோ தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா, அது மாதிரி இந்த 25% இந்தியால அப்போதைக்கு போட்ட அந்த இதை இவங்க பாதுகாத்திருக்கணும்.
ஆமா
இதுல இருந்து குறைச்சிட்டாங்க. இப்ப அந்த 6% போயிட்டு அது பெரிய இழப்பா எஸ்சி எஸ்டி மக்கள் எதிர்.
ஆமாங்க, கிட்டத்தட்ட நம்ம ஒரு 50 ஆண்டு காலம் நம்மளுக்கு இழப்பு தானே, 60 ஆண்டு.
இல்ல, அது இன்னொன்னு, இந்த இப்ப 11 வருஷத்துக்கு ஒரு முறை எஸ்சிக்கு எஸ்சி எஸ்டியை தான் கணக்கெடுப்பு பண்றாங்க, மற்ற எந்த சமூகத்தையும் பண்ணல.
ம். ஆமா
அதான் இப்ப எல்லா ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எல்லாரும் கேட்கறாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும், மேற்பட்ட சமூகமா இருக்கட்டும், எல்லாருமே அந்த கேள்வியை கேட்கறாங்க. ஆனா இங்க எஸ்சி எஸ்டிக்கு 11 வருஷம் எப்போதுமே பத்தாண்டுக்கு ஒரு முறை எடுக்கிறது வழக்கம். இப்ப 2011ல எடுத்தது, 2021ல எடுக்கல, அது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எடுத்தாங்க.
இப்ப அடுத்ததும் எடுக்கணும் அப்படின்ற இது இருக்கு. அப்ப நமக்கு சதவீதம் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றது ஓரளவுக்கு கணக்கு தெரியும். அந்த 25% இன்னைக்கு என்னவா டெவலப் ஆயிருக்கு?
இல்ல, என்ன பொறுத்த வரைக்குங்க இந்த இடஒதுக்கீடே வந்து இடஒதுக்கீடு மன்னிக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேணும் வேண்டாங்கிறதுக்கான இடத்துக்கே நான் போகல. நீ ஏற்கனவே எனக்கு அனுப்பி தானே
இல்ல இல்ல அது இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் என்ன கேட்க வரேன்னா, இல்ல ஏற்கனவே இப்ப இவங்களுக்கு 2011ல ஒரு கணக்கெடுப்பு இருக்குல்ல, அந்த கணக்கெடுப்பின்படியே இந்த 18+1 நியாயமா இருக்கான்னு கேக்குறேன்.
நீங்க இடஒதுக்கீடு நான் இல்ல, ஆமா அதுதான் இல்லைன்னு சொல்றேன்னு. அதுதாங்க இப்ப வந்துட்டு இடஒதுக்கீட்டுடைய நோக்கம் என்ன? எங்க அதாவது இந்திய அளவுல ஒரு 3% இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து நம்மள ஆரிய பிராமணர்கள் நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இன்றைக்கு நம்ம என்ன சொல்றோம்? எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்காங்க, எல்லா இடத்துலயும் அனுபவிக்கிறாங்க, எல்லா உயர் பதவியிலும் அவங்க தான் இருக்காங்க. உயர் IAS இருந்தாலும் சரி, IPS இருந்தாலும், மந்திரிகளா இருந்தாலும், அல்லது எம்பிக்களா எல்லாத்துலயுமே அவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள இருந்து தன்னுடைய நிலையை உயர்த்திக் கொள்வதற்காக இந்த இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்லித்தானே ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்ற இந்த அரசு நாடுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிதான் நான் சொல்றது?
ம்
அப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ள யார் நம்ம எங்களை ஆள்றது யார்?
ம் உங்களை ஆள்றது யாரு?
BC MBC
SC எஸ்டிக்களை ஆள்றது.
SC. ஆமாங்க, இப்ப இன்னைக்கு வந்து ஒரு சட்டசபையில எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க? அதுல பிசி எம்பிசி எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை 234 எத்தனை பேர்? 42 பேருக்கு தவிர பாக்கி எல்லாமே பிசி எம்பிசி மக்கள் தான் இருக்காங்க. அது எங்க இருக்கிறாங்க பிராமணன்?
ம்
கேள்வி வருது இல்ல?
ம்
அப்போ நாங்க பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய எங்களுக்கு வந்து நீங்க அதிகமா கொடுப்பீங்களா, இல்ல நாங்க வந்து உங்களுக்கு எங்களுக்கு அனுபவிச்சது போகதான் உங்களுக்குன்னு சொல்லுவீங்களா? இது எந்த வகையில சட்ட ரீதியான நியாயம்னு வந்து இன்றைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டுல இது பேசப்படல.
இல்ல இப்ப இதை நீங்க சொல்லும் போதுதான் இன்னொன்னு தோணுது. பல்லர்கள்ல பெரும்பான்மையான தலைவர்கள் வந்து நாங்க எஸ்சி விட்டு வெளியேறோன்ற கோரிக்கையை ஏன் வச்சோம்னா, நீங்க வந்து இங்க இதை வந்து இந்த இடஒதுக்கீடு பலனளிக்காம பண்ணிட்டீங்க, உள்ளிட ஒதுக்கீடு எல்லாம் கொடுத்து உள்ளிட ஒதுக்கீடு மட்டும் இல்லாம அதுல முன்னுரிமைன்னு ஒண்ணு சொல்லி எங்களுக்கு அதை இடஒதுக்கீடு புரோஜனம் எல்லாம் பண்ணிட்டீங்க.
ம் ம் சார், அது வந்துங்க உள் ஒதுக்கீட்டை வந்து அதுதான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் நான் சொல்றேன். நான் அதுக்கெல்லாம் பேச விரும்பல. முதலுக்கு அடிப்படையிலேயே எனக்கு உன்னை வந்து உரிமை மறுக்கப்படுது.
கொடுக்கல. இல்ல இல்ல இவங்க நான் இதை விட்டே போறேங்கிறாங்க.
அது அவங்களுடைய பாலிசிங்க.
இது
இப்ப உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் தீர்மானிக்க முடியாது. இப்ப என் பறையர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை வந்து நான் ஆய்வு செய்யும் பொழுது இப்ப நீங்க சொன்ன கணக்குல தான் நான் பாக்குறேன். அதை எப்படி பாக்குறேன்னு சொன்னா ரோஸ்டர் முறையில நான் பாதிக்கப்படுறேன். உள் ஒதுக்கீட்டுல வந்து 16% வாங்கினாங்க இல்லைங்களா?
ம்
18% வந்து சமூக நீதியில இந்த அரசு வாங்குச்சு.
ம்
அந்த வாங்குறது என்ன பண்ணிருக்கணும்? அதை இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு கொடுக்காம இந்த அந்த 3% நீங்க வச்சுக்கன்னு சொல்லிட்டு பாக்கி இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு இந்த பிசிஎம்பிசிக்கு நீங்க பிரிச்சு கொடுத்து பிரச்சனையே வந்திருக்காது.
ம் ம்
இங்கேயே நான் அடிதடியில உட்கார்ந்துருக்கிறேன், அதுல இருந்து நீங்க 3% உள்ஒதுக்கீடு கொடுக்குறீங்க. சரி, அவங்க பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணுங்க அரசு சொல்லுது, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தால் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
ம். நீங்க ஒரு தனியா ஒரு ரூட் எடுக்கிறீங்கன்றீங்க அவங்க.
ஆமா, அப்புறம் அதுதானுங்க உண்மை. 32% இடஒதுக்கீட்டை வந்து 69ல 18 போச்சுன்னா எவ்வளவுங்க?
ம் ம்
அத்தனையுமே பிசி எம்பிசி தானே சாப்பிடுறாங்க,
ம்.
அவங்க தான் சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். இன்றைக்கு தமிழக சட்டசபை எந்த
இல்ல நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஒவ்வொரு முறையும் தமிழக அரசு, அது எந்த அரசா இருந்தாலும் சரி, என்ன சொல்லுதுன்னா எஸ்சி எஸ்டிக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை திருப்பி அனுப்புறாங்க. இங்க வந்து பயனாளிகள் இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க எல்லா எஸ்சி எஸ்டிகளும் பணக்காரவங்களா இருக்காங்களா? பணத்தை திருப்பி அனுப்புறாங்களே, அவங்களுடைய வளர்ச்சிக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்குற நிதியை இவங்க திருப்பி அனுப்புறாங்க.
எஸ்சி மக்கள் மேல அவங்களுக்கு பாதுகாப்பு அவ்வளவுதான். அப்படி ஒருவேளை அவங்களுக்கு பயனாளிகள் இல்லைன்னு சொல்லி அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க?
பயனாளிகள் இல்லைன்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு.
பயனாளிகள் இல்லாம எப்படி போகும்? இங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டியா பெரும்பான்மையான மக்கள் தொகையிலேயே இன்னைக்கு தமிழகத்துல வந்து 7.5 கோடி பேர்ல பறையர்கள் தானே முதன்மையா இருக்காங்க.
ம்
அப்புறம் அதுக்கு அடுத்து பின்னாடி தானே எல்லாருமே இருக்காங்க. அப்ப அந்த அவங்க அரசு கணக்கும் சொல்லுது, அப்புறம் பயனாளிகள் இல்லைன்னு சொல்லி எப்படி அவங்களால சொல்ல முடியும்? அதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி நம்மளுடைய இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்.
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் சரி, அல்லது வந்து இன்றைக்கு இருக்கிற பிஜேபி ஆட்சியில இருந்தாலும் சரி, மத்தியில ஒரு ஆட்சி இருக்கும், மாநிலத்துல ஒரு ஆட்சி இருக்கும்.
ஆமா ஆமா.
இதுதான் நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய யதார்த்தமான நிலை. அப்ப என்ன பண்றான்னு சொன்னா, அவன் கொடுக்குற காசை நான் வந்து வாங்கி செலவு பண்ணி அவனுக்கு பேர் வாங்கி கொடுக்கறதா, இவன் எப்படியோ போனா நம்மளுக்கு என்ன, இவன் நம்மளுக்கு தான் ஓட்டு போடுறாளாச்சே.
ம் ம் ம்
இப்ப இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே வந்து பொதுவாகவே வந்து நம்ம பறையர் பள்ளர் ஓட்டுகளை வந்து கிட்டத்தட்ட 22% ஓட்டை வந்து லாபகமா எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லாம வாங்கிக்குவாங்க.
ம் ம்
மற்ற சமூகங்களுக்குள்ளையாவது போய், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொழில் சார்ந்த சமூகம் இருக்கு, கரூர்ல ஒரு தொழில் சார்ந்த சமூகம் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு தொழில் சார்ந்த சமூகம் இருக்கு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருக்கு. அப்போ அந்த இடங்களிலெல்லாம் போய் நீங்க எங்களுக்கு இது செய்து கொடுத்தால்
ம்
நாங்க உங்களுக்கு வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைப்பாங்க.
ம்.
இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே மத்தியில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாளராலும் சரி, மாநிலத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியாளர் ஓடி போய் உங்களுக்கு நாங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆ. ம்.
இவனுக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே இல்லையே.
இல்ல.
தேர்தல் வந்தா அவனுக்கு ஒரு கிளைச்சாளர் கூப்பிட்டு ஒரு பட்டம் கொடுத்து, இந்த உனக்கு booth committee member, booth committee தலைவர், நீ போய் ஊர்களுக்கு எல்லாத்தையும் போய் வாக்கு
இப்ப இந்த கோரிக்கைக்கு இது வந்து இன்னும் இப்ப நீங்க உங்களை போன்றவர்கள் தான் பேசுறீங்க. இப்ப நீ எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் இதை பேசுறீங்க.
ஆமா,
இப்ப நீ உங்களை மாதிரி பேசுற ஆட்கள் இப்ப ஒருத்தரா இருக்கு. இதுக்கு இந்த கோரிக்கை எப்படி நிறைவேறும்? இதுக்கு நிறைவேற்றதுக்கு என்ன செய்யலாம்?
இல்ல நம்ம என்ன செய்யல, இன்றைக்கு தான் நம்ம பொது வெளியில நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து சமூக வலைதளங்கள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்குது.
ம்
இந்த சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் இன்னைக்கு பல விஷயங்களை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
அதாவது இந்த சமூக வலைதளங்கள் வருவதற்கு முன்னால இந்த அரசுகள் கொடுத்த மந்திரி பட்டங்கள் எவ்வளவு?
ம்
ஒன்னே ஒண்ணுதான்.
ம்
அப்புறம் எல்லா பல்வேறு அமைப்புகள் போராடி கேட்டு கொடுத்த பிறகு அப்ப என்ன பண்ணா ஜாதிக்கு ஒரு அமைச்சரை இப்ப வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அதுவும் பத்தாது, நாங்க இவ்வளவு தூரம் இருக்கோம், எங்களுடைய பர்சன்டேஜ் இவ்வளவு இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல அரசியல் இரண்டு அரசியலுமே கேள்வி மேல கேட்டதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அரசு வந்து ஒரு 2 அமைச்சரை எக்ஸ்ட்ரா வந்து பறையர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த கேள்வி கேட்கக்கூடிய இடம் வந்து அந்த அதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த காலகட்டங்கள்ல கிடைக்கல, இன்றைக்கு கிடைச்சிருக்கு.
ம் ம்
அப்ப இதை நம்ம முன்வைக்கும் போது இதை புரிந்து கொண்ட சமூகங்கள், இளைஞர்கள், மற்ற பொது சிந்தனையாளர்கள் வந்து அதை பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்ப பேச ஆரம்பிக்கும் போது நாளைக்கு வந்து இந்த இடஒதுக்கீட்டிலேயே வந்து இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒவ்வொரு கம்யூனிட்டியுமே எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கம்யூனிட்டி மக்கள் தொகை கணக்கெடுத்து இங்க ஒண்ணும் நடக்க போறது கிடையாது
இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்படிங்கிறது. ஆமா, உண்மைதான்.
பட் ஆனா இன்னொரு விஷயம் இருக்குல்ல, சிலர் வந்து நாங்க இவ்வளவு இருக்கிறோம், அவங்கள நீங்களாவது இப்ப சொன்னீங்க நாங்க வந்து 7.5 கோடி பேர்ல நாங்க 1 கோடி பேர் 1.5 கோடி பேர் இருக்கிறோம்னா உங்களோட கணக்கெடுப்பு இருக்கு.
ஏங்க இல்ல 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 சொல்லுங்க. இருக்கு.
ஏன்னா பறையர்களுக்கோ பல்லர்களுக்கோ அருந்ததியர்களுக்கோ 10 ஆண்டுக்கு ஒரு முறை எடுக்கப்படுது. அதனால அந்த கணக்கெடுப்புல இருந்து நம்ம சொல்லிடலாம் நாங்க இவ்வளவு இருக்கிறோம்னு சொல்லி. மற்றவங்க யாருக்கும் அந்த மாதிரி கணக்கெடுப்பு இல்லை. ஆனா ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவங்களும் நாங்க இத்தனை கோடி பேர் இருக்கோம், இத்தனை கோடி பேர், அதெல்லாம் சேர்த்தா 100 கோடி வருது. ஆனா தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகை 7.5 கோடி தான்.
ஆமா,
பட் அவங்கவுங்க ஒரு ஒரு சாதிக்கு நாங்க இத்தனை கோடின்னு சொல்றதை கணக்கு பண்ணா அது 100 கோடி வருது.
இல்லையே, அதாவது
அதனால ஒவ்வொரு சாதியையும் எவ்வளவு கணக்கெடுப்புன்னு எடுத்து அவர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பின் மேல சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்கறது கூட சரிதானே ஒரு விதத்துல. நம்ம சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க கொடுக்கல, பின்னாடி நாம கேட்கறது அதை எடுக்கட்டும், இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லட்டும்ங்கிற. இப்ப இத்தனை சதவீதம் இருக்கும்.
இல்லையே, நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசுறது என் சமூகம் சார்ந்த பிரச்சனைக்காக மட்டும்தான் நான் பேசுறேன்.
ஆமா, இல்ல இதுல உங்க சமூகத்தை பல தானே இருக்கு.
இல்ல வேண்டியது இல்லை, அதையத்தான் சொல்லுவேன். பறையர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது சுத்தமாவே இல்லைங்கும் போது நீ எடுத்தா என்ன, எடுக்காட்டி எனக்கு என்ன?
அந்த பாயிண்ட் குறைங்க.
நீ உனக்கு அதாவது நான் இவ்வளவு பேர் இருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்ன பிறகும் கூட உங்களுடைய கணக்கின் பிரகாரம் 2011 வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து பறையர் சமூகம் அதிகமா இருக்குது, அதுக்கு அடுத்தது வந்து பள்ளர் சமூகம் அதிகமா இருக்கு, அதுக்கு அடுத்தது வந்து அருந்ததி சமூகம் அதிகமா இருக்குன்னு சொல்லி இந்த SC ST பட்டியலில் நீங்க சொல்லும் போது அதற்குரிய தீர்வே எனக்கு கிடைக்கலைங்கும் போது இன்னைக்கு எல்லா வகையிலுமே கணக்கு எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் இந்த இடஒதுக்கீட்டை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மக்கள் கணக்கெடுப்பு எடுத்தா என்ன எடுக்காது எனக்குன்னு நான் கேட்கிறேன்.
ம் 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 கிடைக்கல. ரைட்.
எடுத்து நீங்க எனக்கு என்ன பண்ணிட போறீங்க
நீங்க எடுக்காம எங்களை வந்து துரோகம் பண்ணி வச்சிருக்கீங்க.
இப்படி சொல்றீங்கன்னு நானு. அப்ப நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தி எனக்கு எந்த விதமான பார்வையும் கிடையாது.
கண்டிப்பா நீங்க வந்து இப்ப உண்மையிலேயே ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த இப்ப வெளியில உள்ளவங்களுடைய பார்வை இதை நோக்கி எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்தியா முழுமைக்கு 25% SC ST-களுக்கு இருக்கிறப்ப இங்க தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசுற மண்ணுல வெறும் 18+1 இந்த இவ்வளவு காலத்துலயுமே.
ஆமாங்க, 20 இது யாருமே பேசப்படாத ஒரு விஷயம், எவ்வளவு ஒரு ஆதங்கமான ஒரு விஷயம் இல்ல.
அதனால நிச்சயமா இந்த விஷயம் பேசப்படணும்.
இப்போ இன்றைக்கு வந்து இன்னைக்கு திராவிட கட்சிகள் வந்து திராவிட கழகம் இருக்கட்டும், இன்னைக்கு வந்து எதை எடுத்தாலும் அவர்கள் வந்து சமூக நீதி நோக்கி தான் பேசுறாங்க, சமூக நீதி நோக்கி தான் குரல் கொடுக்குறாரு.
நம்ம Damaaram. ம் ம்
ஐயா வீரமணி, நீங்க ஆசிரியர் வீரமணி நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ எடுத்துட்டாலும் கூட நேரடியாக வந்து அவர் வந்து தனக்கு தன்னுடைய முதல் எதிரியான பிராமணியத்தை வந்து முதன்மைப்படுத்தி உன்னாலதான் அப்படி ஆச்சு, அதனாலதான் நாங்க கீழே இருக்கிறோம் எல்லாமே பேசுறாரு இல்லையா.
ம் ம் ம்
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிசி எம்பிசி மக்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அதிகமான இடஒதுக்கீடு கொடுத்திருக்கணுமா இல்ல இவங்க வச்சிருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து ஏன் இன்னை வரைக்கும் அவர் வந்து யோசிக்கல.
ம் இல்ல, இப்ப நீங்க சொல்றது ஒரு யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் SC/ST மக்களுக்கு பொருளாதார ரீதியா சமூக ரீதியா ரொம்ப பின்தங்கி ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கிற இந்த மக்களுக்கான நிதியை கூட திருப்பி அனுப்புற பாயிண்ட்ல இருந்தும் மற்ற எல்லா விஷயத்துல இருந்தும் இதை கவனிக்கும் போது இந்த 25% பாண்டு எல்லா ஸ்டேட்லயும் 25% இருக்கும்போது இங்க மட்டும் 19 இருக்கு.
இருக்கு
அப்ப அந்த 19ங்கிறது இது ஒரு இப்ப சமூக நீதி பேசுற மண்ணுல இது ஒரு அநீதி.
18
அதான் 18 + 1 19.
பிளஸ் 1. ஆமா, அது முடியாது முடியாது
நீங்க எஸ்டியும் விட முடியாதுல்ல, நான் அந்த பவுண்டரியை சேர்த்து தான் சொல்றேன். அந்த 19 இருக்கிறத இது வந்து மிகப்பெரிய அநீதி. இன்னைக்கு நீங்க அதை கொளுத்தி போட்டிருக்கிறீங்க, அதை பேசி தொடங்கி விட்டுருக்கிறீங்க. இது நம்ம சேனல் மூலமா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். இப்ப இதே விஷயத்த நான் இன்னும் பல தலைவர்களை சந்திக்கும் போது இந்த கேள்வியை இது மாதிரி நெல்சன் கோவிந்தராஜ் பறையர் உறவின் முறையினுடைய ஒருங்கிணைப்பாளர் சொன்னாரு அப்படிங்கிறத நான் முன்வைக்கிறேன்.
கட்டாயமா.
அவர்களும் என்ன இதற்கு பதில் சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள் இதுல பார்க்கட்டும். நிச்சயமா மக்கள் இந்த சேனல்ல இதை பார்த்து இதுக்கு ஒரு முக்கிய ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும். ஏன்னா சமூக நீதி இடஒதுக்கீடுல சமூக நீதினு பேசுறத, சமூக நீதி வலுவா பேசுறது தமிழ்நாடு. அதுல நிச்சயமா சமூக நீதி சொல்லிடுங்க.
அப்புறம் நான் மீறி ஒரு கருத்தையும் நான் பதிவு செஞ்சிடறேன். நான் வந்து எந்த ஆட்சியாளர்களையும் வந்து குறைத்து பேசுவதற்காகவோ அல்லது வந்து அதை வந்து அவங்களை குறைத்து மதிப்பிடுவதற்காகவோ இந்த கருத்தை நான் முன்வைக்கல. என் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு
இப்படிலாம் நீங்க பல்ட்டிலாம் அடிக்க கூடாது. நீங்க வந்து உண்மையா இப்ப நீங்க சொல்றீங்கன்னா இதை செஞ்சது வந்து ரெண்டு ஆட்சியாளர் தான்.
அல்ல அல்ல, அதை தான் சொல்ல வரேன்.
இந்த மண்ணுல இந்த இடஒதுக்கீடு இல்ல, இந்த இடஒதுக்கீடுல நீங்க இதை வந்து 69% பண்ணது ஜெயலலிதா அவர்களுடைய அம்மையாருடைய காலத்துல செஞ்சாங்க.
இல்லைங்க, அதாவது
அது அதிமுக ஆட்சி. கலைஞரோட ஆட்சியில தான் நீங்க சொன்ன 16ல இருந்து 18 மாறி இருக்கு. சோ இதை இழைத்தவர்கள் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தான்.
இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும் அல்ல அல்ல
நீங்க குற்றம் சாட்டுறதுதான் அது. நீங்க சொல்றது இல்ல, நீங்க ஆட்சியாளர்கள் சொல்லாட்டினாலும் இல்ல.
இல்ல, இனியொரு பதிவு செஞ்சிடறேன், இனியொரு பதிவு செஞ்சிடறேன். இரண்டு ஆட்சியாளர்கள் மட்டும் சொல்ல, காங்கிரசும் ஆண்டு இருக்குது, காங்கிரசும் ஆண்டு ஆமா, காங்கிரஸ் இல்லைங்க.
அது அதுக்கு முன்னாடி இல்ல, நான் அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொன்னது இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான். இந்த 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிப்பாட்டுனது அம்மையார் ஜெயலலிதா. அதுக்கு வந்து பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பா சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஐயா வீரமணி அவர்கள் வந்து அவங்களுக்கு பட்டம்லாம் கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்க சொன்னதுதான் 16 இருந்ததை 18 மாத்தினது கலைஞருடைய ஆட்சியில தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் அது மாற்றப்பட்டது. ஆக மொத்தத்துல திராவிடர்களுக்காக, அதுலயும் குறிப்பா நாங்க வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக பேசுகிறோம்னு இந்த ஆட்சியை பிடிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் திராவிட மாடல்ல பேசுறது இந்த ரெண்டு கழகங்கள் ஆட்சி தான். அதனால நீங்க அப்படி ரிவர்ஸ் வாங்கணும், இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பு வரப்போதில்லை. ஏன்னா நீங்க ஒரு உண்மையை தெளிவா தைரியமா பேசிருக்கீங்க.
இல்ல, எனக்கு பாதிப்பு அல்ல இல்ல இல்ல, ஏன் சொல்ல வரேன்னா,
அதனால நீங்க அப்படி சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க சொல்லனாலும் உங்களுடைய கருத்து, நீங்க குற்றம் சாட்டுறது, உங்க கருத்து சொல்றது விஷயம் என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு ஆட்சியாளர்கள் தான்.
ஆமா,
ஏன்னா நான் போய் இதை மாத்தி பேசுறேன், இது இல்லைன்னா நானா வந்து இல்ல மூன்று ஆட்சியாளர்கள் ஏதோ தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் தான், தமிழ்நாட்டை ஆண்டவர்கள்.
மூன்று ஆட்சியாளர்கள் இல்ல இல்ல, ஆமா, தமிழ்நாட்டை ஆண்டவர் எல்லாருமே இந்த பழைய சமூகத்திற்கு கொடுத்திருக்காங்க.
அப்ப பெரும்பான்மையா ஆண்ட, இதுல குறிப்பா பெரும்பான்மையா ஆண்ட இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு.
ஆமா,
ஏன்னா இதனுடைய மாற்றங்களை அதிகமா பண்ண இல்ல காங்கிரஸ் ஆண்ட காலத்துல அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டதே தவிர அதுல மாற்றங்கள் வந்தது
இல்ல நீங்க ஒரே ஒரு கருத்து அதுலதான் 6% அவங்க எடுத்துட்டாங்கல்ல.
இல்ல. அதுதான் சொல்றேன். அது இங்க அங்க 6% ஃபர்ஸ்ட்னா நீங்க அந்த 16+1ல இருந்தது 16 பிளஸ் 16 மட்டும் வச்சுட்டு
இல்ல இல்லைங்க பிரதர், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
நான் வந்து அடிப்படையில இந்த 19% வாங்கினாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து மட்டும் நான் பேசல. சுதந்திர காலத்துல வந்து அரசியலமைப்பு சட்டத்துல வந்து இடஒதுக்கீட்டை வந்து அமுல்படுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அங்க இருக்கக்கூடிய சாதிகளுக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை வந்து விரிவுபடுத்துறாங்க.
சரி. ம்
அந்த அடிப்படையில வந்து இந்தியாவில வந்து எஸ்சி எஸ்டில வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி மக்களுக்கு வந்து 16, எஸ்டி மக்களுக்கு 7.
ம் 7
இதையே வந்து எல்லா மாநிலங்களும் அங்க பின்பற்றுறாங்க.
ம்
தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா எஸ்சி மக்களுக்கு 16, எஸ்டிக்கு 1.
1.
ஆச்சுங்களா?
சரி, அப்ப நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேன்.
அப்ப மூணு ஆட்சியாளர்.
அந்த மூணு ஆட்சியாளர்களுமே, மூணு ஆட்சியாளர்களும் அவங்க கொஞ்ச காலம் தான் இருந்திருக்காங்க.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா இல்ல, எதுக்காக இதை நான் மீண்டும் மீண்டும் விளக்குறேன்னு சொன்னா, இதை வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கல்ச்சர் இருக்கு.
மீதி
நாம ஒரு நியாயத்தை பேசும்போது இவன் என்ன சமூகம் அல்லது இவன் என்ன சாயம் அப்படின்னு சொல்லி அவன் அதை நூல் பிடிச்சிட்டு அதன் சாயலை பூசறதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க.
உங்களை சங்கின்னு சொல்லிடுவாங்க, பயப்படுறீங்க.
எதை வேணா சொல்லிட்டு போட்டான். ஆனா அது விவாதம் வந்து மடைமாற்றி போயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, உங்களை நீங்க வந்து உங்களை சங்கின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயத்த வந்து நீங்க நியாயமா, இல்ல இல்ல ஒரு நியாயமான கோரிக்கை, அதான் நியாயமான கோரிக்கை.
இல்ல, என்னை சங்கி சொல்ல இல்ல, நியாயமான கோரிக்கை.
இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். நிச்சயமா இது ஒரு ஒரு பெரிய பூமை உருவாக்கணும்னு நம்ம விரும்புறோம்.
நிச்சயமாக.
உண்மையிலேயே ஒரு இந்த விஷயத்தை நீங்க துணிச்சலா பேசின உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.